எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நான் சுதந்திர தின விழாவில் பேச்சு போட்டியில் கலந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்னு. அப்போ தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு ப புத்தகத்தை கொடுத்தாரு. அது என்ன புத்தகம்னா, நாடு போற்றும் நமது தேச தலைவர்கள். அதில் நிறைய தலைவரை பற்றி கொடுத்துருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். அவர் தான் கொடிக்காத்த குமரன். கொடிக்காத்த குமரன் வாழ்க்கை வரலாறு. இவர் சென்னிமலையில் இருக்கின்ற நாச்சிமுத்துவிற்கும் கருப்பாயி என்கிற அம்மையாருக்கும் நான்காவது பிள்ளையாக பத்து நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு சென்னிமலையில் பிறக்கிறார். இவரது பெற்றோரிட்ட பெயர் குமாரசாமியாகும். இவர் ஏழ்மையில பிறந்து ஏழ்மையில வாழ்ந்து ஏழ்மையில படிக்கிறாரு. இவங்க அப்பா வந்து ஒரு நெசவு தொழிலாளி. இவர் எப்படி படிக்கிறாருன்னா, தெருவிளக்குல உட்காந்து படிக்கிறாரு. கோயில் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு அதன் மூலமாக படிக்கிறாரு. எப்படியோ ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிட்டாரு. அதுக்கு மேலே அவரால் படிக்க முடியவில்லை. ஏனென்றால் வறுமை. வறுமையின் காரணமாக தனது பள்ளி படிப்பை பாதையில நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு அவங்க அப்பாவுக்கும் நெசவு தொழில அதிகமாக வருமானம் கிடைக்கவில்லை. அதால வேலை தேடி அலையிறாரு. அப்படி போறப்ப பள்ளிப்பாளையம்ங்கிற கிராமத்துல அவங்க மாமா வீட்டுக்கு வேலைக்கு போறாரு. அங்க என்ன வேலைன்னா பட்டு நெசவு தொழிலை கத்துக்கிறாரு. அந்த பட்டு நெசவு தொழிலை கத்துக்கிட்டு நல்லா தேர்ச்சி பெறாரு. திரும்பி பள்ளிப்பாளையத்திலிருந்து சென்னிமலைக்கு வராரு. அப்படி வர்றப்ப அவருக்கு வயது பத்தொன்பது. பத்தொன்பது வயசு தன் மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று பெற்றோர்கள் அனைவரும் அவருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யறாங்க. அவருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் பண் பண்றாங்க. அவருடைய மனைவியின் பெயர் ராமாயி. அவருக்குன்னு ஒரு குடும்பம் வந்ததுக்கப்புறம் அவர் கூடிய வறுமையும் வருது. அப்படி வறுமையின் காரணமாக ஒரு பிழைப்பு தேடி அலைகிறாரு. அப்படி போறப்ப அதிக நெசவுக்கு ஆதரவு அளிக்கும் திருப்பூர் செல்ல முடிவெடுக்கிறாரு. திருப்பூர்ல பருத்தி எடை போடுற இட இடத்துல அவருக்கு வேலை கிடைக்குது. அங் அவர் அவர் திருப்பூர்ல இருக்காரு. இவர் இறுதி காலம் வரைக்கும் திருப்பூர்ல இருக்கிறதால இவர் திருப்பூர் குமரன் அங்க இருக்க அங்க இருந்தவங்க அழைக்கப்பட்டாங்க. அங்க அவருக்கு மாதம் சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். அந்த முப்பது ரூபாய் போதும்னு மனசார வாழ்ந்துட்டு இருந்தாரு. கடைசி காலம் வரைக்கும் அவர் திருப்பூர்ல இருக்காரு. அப்படிப்பட்ட சூழல்ல அங்க இருந்த அந்த நிகழ்வு என்ன நடக்குதுன்னா, ஆங்கிலேயர்களை பத்தியும் காந்தியடிகளை பத்தியும் ஆங்கிலேயர்களின் கொடுமைகளை பத்தியும் நியூஸ் பேப்பர்ல வருது. அதை எடுத்து இவர் படிக்கிறாரு. இவர் படிச்சுட்டு நமக்கு இவரும் நாட்டுக்காக போராடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வருது. வந்தாலும் மகாத்மா காந்திட்ட போய் பேசுறாரு. நான் எனக்கும் இந்த மாதிரி நாட்டுக்காக போராடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. எல்லாரும் முடிவெடுத்து நாமளும் நமக்கு சுதந்திரம் கிடைச்சா தீரணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அப்படி போராடிட்டு இருக்கப்ப அந்த திருப்பூர்ல வந்து ஒரு சங்கம் இருக்கு. அது என்ன சங்கம்னா தேசப்பற்று வாலிபர் சங்கம். அந்த சங்கத்துல மது ஒழிக்கணும், கள்ளு கடை எல்லாத்தையும் ஈத்து மூடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முயற்சி பண்றாங்க. ஆனா அங்க இருந்தவங்க என்ன சொல்றாங்க, இவங்க யார் நம்ம வந்து எதுக்குறாங்க, அவங்க வந்து ஆங்கிலேயர்கள், இவங்களை திருப்பி தாக்குறாங்க. ஆனா அப்படியும் யாரும் அவங்க கொள்கையிலிருந்து பின் வரவில்லை. அவங்க அவங்க போராடிட்டே இருக்காங்க. அப்படி போராடிட்டு வர்றப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி நான்காம் நாள் வந்து காந்திஜியை சிறையில போடுறாங்க. சிறையில போட வந்து பெரும் போரை எழுப்புது. எல்லாம் போருக்காக நடந்துட்டு இருக்காங்க. அப்பொழுது இந்த விஷயம்லாம் குமரனுடைய அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்கு தெரியுது. அவங்க அம்மா கருப்பாயி வந்து அவங்க மகனை பார்க்கறதுக்கு வராங்க. அப்படி வர்றப்ப அவர் குறிப்பிடுறாரு, எனக்கு எந்த அளவுக்கு என் தாயை பிடிக்குமோ அந்த அளவுக்கு தாய் நாட்டையும் பிடிக்கும்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அப்புறம் இவங்க அப்பதான் காந்திஜி சிறையில போட்டாங்க. சிறையில போறதால எல்லாம் பத்து குழுவா பிரியிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு குழு பேரணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முதல் நாள் யார் குழு போகுதுன்னா குமரனுடைய குழு. குமரன் வந்து கையில தேசிய கொடி ஏந்திக்கிட்டு எல்லாம் ஊர்வலம் போறாங்க. வந்தே மாதரம் ஜெயஹிந்த் போறாங்க. அப்படி போறப்ப அங்க ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி போகிற மாதிரி நிகழ்வு வருது. அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர் வெளியே வராரு. அவர் ஒரு ஆங்கிலேயர், அவர் பேர் முகமது. அவர் சொல்கிறாரு, நீங்கள் இதோட இந்த பேரை நிப்பாட்டுங்க, அப்படியே போயிடுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் குமரனும் அவங்க கூட இருந்தவங்களும் யாரும் அதை கேட்கவே இல்லை. கேட்காத அவங்க பேரணியை முடிச்சிருக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. கோவம் வந்து எல்லாரும் அடி அடி அடிக்கிறாரு. நிறைய பேத்துக்கு மண்டை உடஞ்சிருது, நிறைய பேர் ரத்தம் சிந்துது. அதால ரொம்ப காயம் அடைஞ்சிடறாங்க. அந்த குமரனோட கையில் இருக்க தேசிய கொடியை எடுத்து அவர் கீழே போடணும்னு முயற்சி பண்றாரு. ஆனா குமரன் சொல்றாரு, நான் கீழே விழுந்தாலும் என் தேசிய கொடியை கீழே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கொடியை பிடிச்சிருக்காரு. இதாலே நம்ம எல்லாரும் அவரை கொடிக்காத்த குமரன் சொல்லி சொல்றோம். அந்த இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கோவம் வந்துருது. கோவம் வந்து குமரனை போட்டு அடிச்சிடுறாரு. அப்படி அடிக்கிறதுக்கு திருப்பூர் அரசு மருத்துவமனையில போய் சேர்க்கறாங்க. அவரை சேர்த்து ஜனவரி பதினொன்று அன்று அவரை சேர்க்கறாங்க. சேர்த்து அன் அன்றையே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி எட்டு. அழியாத தியாகம் குமரனின் தியாகமாகும். கு- குமரன் தியாகம் அழியாத தியாகமாகும். இதால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கொடிக்காத்த குமரன் போல் ஒரு தேச ஒரு ஒரு தலைவர் இந்த உலகத்துல கிடையாது. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். Thank you.